கோயம்புத்தூர்ல realestate னு எடுத்துக்கிறப்போ நிறைய இடங்கள்ல நான் சொல்லியிருக்கிற விஷயம் ஹை டிமாண்டிங்கான ஏரியா. ஒருத்தர் வந்து ஒரு இடமோ வீடோ வாங்கணும் அப்படின்னு யோசிச்சா நூறு பேர்ல தொண்ணூறு பேர் செலக்ட் பண்றது சூலூரா தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். பட் அதுக்கான ரியல் ஒரு எக்ஸாம்பிள்னு பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு தாங்க. வித்தின் எயிட் மந்த்ஸ்க்குள்ள அவ்வளோ டெவலப்மெண்ட், நிறைய வீடு ஆயிருச்சு. அந்த இந்த ஏரியாவே டெவலப் ஆன மாதிரி இருக்கு இந்த ஒரு சைட்டை பார்க்குறப்போ. ஸோ விஐபி சிட்டியோட ஃபைன் அசெட் சைட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக லான்ச்சிங் அன்னைக்கு வந்தோம். பட் இன்னைக்கு வேற லெவல் டெவலப்மெண்ட்டோட வந்திருக்கோம். இதோட எக்ஸ்டென்ஷன் இன்னைக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை லான்ச் பண்ண போறாங்க. ஸோ நம்ம கூட பிரவீன் சார் இருக்காங்க. அந்த ப்ராஜெக்ட் பத்தி ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். இன்னொன்று ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா எப்பவுமே நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக என்னோட ரிசர்ச் படி சொல்லுவேன், சூலூர் ஹை டிமாண்டிங்கான ஏரியா, பயங்கரமாக டெவலப் ஆகும் அப்படின்னு.
கரெக்ட்,
பட் அது இன்னைக்கு வந்து விஐபி சிட்டியோட எந்த ப்ராஜெக்ட் வந்து ரியலாக நடத்தி காட்டின மாதிரி இருக்கு.
கரெக்டுங்க.
ஸோ ஃபைன் அசெட்ஸ் பற்றியும் இப்போ நம்மளோட எக்ஸ்டென்ஷன் ப்ராஜெக்ட் பற்றியும் சொல்லுங்க.
வண்டர்ஃபுல். நீங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரியே தான் இன்னைக்கு எல்லா இடங்கள்லயுமே வந்து முதல் நிலை நகரத்தை விட இரண்டாம் நிலை நகரங்கள்லாம் வேகமான ஒரு வளர்ச்சிங்க.
ம் ம்
அந்த மாதிரி கோயம்புத்தூர்ல இருக்க டிமாண்டோட எக்ஸ்பேன்ஷன் தான் இன்னைக்கு சூலூரோட எக்ஸ்பேன்ஷன். அதனால இங்க ஹை ரெசிடென்ஷியல் டிமாண்ட் நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த டிமாண்டுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓவரால் நமக்கு வந்து realestate development இந்த முதல் நிலை நகரங்களை விட இரண்டாம் நிலை நகரங்களுக்கு வேகமா இருக்கு. இப்போ மும்பை எடுத்துக்கிட்டீங்கன்னா மும்பையை விட பூனே, நாக்பூர் வேகமா இருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னையை விட அடுத்த கார்பரேஷன் லிமிட் எல்லாம் வேகமா இருக்கு. அதே மாதிரி தான் கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூர்ல இன்னைக்கு இருக்கிற டிமாண்டோட எக்ஸ்டென்ஷன் விரிவாக்கம் தான் இன்னைக்கு சூலூர்ல நம்ம பார்க்கக்கூடிய ரெசிடென்ஷியல் ரெக்குயர்மெண்ட்டுங்க. அதை தாண்டி வந்து இங்க சூலூர்ல வந்து இந்த அளவுக்கு ரெசிடென்ஷியல் ரெக்குயர்மெண்ட் காரணம் கேட்டீங்கன்னா, கமர்ஷியலா நிறைய விஷயங்கள், புது புது விஷயங்கள் வருது.
ம் ம்
புதுசாக வரக்கூடிய கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸா இருக்கட்டும், கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல்ஸா இருக்கட்டும், இல்ல புதுசா வரக்கூடிய வாராப்பட்டில் வரக்கூடிய ஏரோ ஸ்பேஸுக்கான இடமா இருக்கட்டும், அது மாதிரி ஜோஹோ ஆஃபீஸ் இருக்க இடமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா கமர்ஷியல் ஸ்பேஸும் இந்த பக்கம் விரிவாக்கத்துல வரதுனால ரெசிடென்ஷியல் ஸ்பேஸ்க்கு ஹியூஜ் டெவலப்மெண்ட் இருக்குங்க. ஸோ அது மாதிரி தான் இந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டி எயிட் மந்த்ஸ்க்கு மேலே நம்ம லான்ச் பண்ணோம். இன்னைக்கு வந்து லான்ச்சுக்கு ஒரு ஒன் மந்த்க்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சு. பிளஸ் இன்னைக்கு வந்து நம்ம சூப்பராக வீடுகள் நம்ம பார்க்க முடியும். சைட்டு உள்ள பிரம்மாண்டமான வீடுகள் கிட்டத்தட்ட ஒன்பது வீடுகள் வந்து நைன்டி பர்சன்ட் கம்ப்ளீஷன் லெவலில் முடிஞ்சிச்சு. ஸோ இந்த டிமாண்டை நம்ம வந்து சப்ளை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சைட்டுக்கு அட்ஜசென்ட்டாக நம்ம வந்து ஒரு எயிட்டீன் ஏக்கர்ஸ்ல திருப்பி நம்ம ஸ்டைலில், விஐபி ஸ்டைலில் டிடிசிபி, ரெரா, பேங்க் லோன் வசதியோட சைட்டை சுற்றி காம்பவுண்ட் வால், ஃப்ரண்ட்ல arch gate, water facility, street lights, E B facility, இது எல்லாமே பண்ணி நம்ம வந்து ஒரு பதினெட்டு ஏக்கர் லான்ச் பண்ண போறோங்க. ஸோ அதனால தான் நம்ம முன்னாடியே உங்களை இன்வைட் பண்ணி இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக.
கண்டிப்பா சார். ஏன்னா விஐபியோட சைட் பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து பேசிக் அம்யூனிட்டிஸ்ல இருந்து பக்காவா செக்யூரிட்டி பர்பஸ் வரைக்கும் எல்லாமே கொடுத்துருவீங்க. ஸோ that உடனே வீடு கட்டுறதுக்கு வந்து அந்த ஆஸ்பெக்ட்ல பாக்குறப்போ உடனே வீடு கட்டலாம். ஏன்னா இது ஆல்ரெடி பயங்கரமான ரெசிடென்ஷியல் ஏரியாவா இருக்கு, ஆல்ரெடி டெவலப்மெண்ட்டும் இருக்கு.
ஆமாங்க,
இந்த சூலூர் பொறுத்த வரைக்கும் நியர்லி நான் ஒரு சென்ட் ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து இந்த வளர்ச்சியை நான் பார்த்துட்டே இருக்கேன்.
கரெக்டுங்க.
ஏன்னா இப்போ கரண்ட்லி எல்லாருக்கும் என்ன டவுட் இருக்குன்னா ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து இப்போ நியர்லி லேக்ஸ்ல வந்துருச்சு, எயிட் டு டென் லேக்ஸ் வரைக்கும் வந்துருச்சு சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாவேவும்.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்ப இதுக்கப்புறம் எது வரைக்கும் போகும்?
நம் ஏன்னா இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்றவங்க யோசிப்பாங்க இல்லையா, ஆல்ரெடி டெவலப் ஆயிருச்சு, இப்ப இன்வெஸ்ட் பண்ணா நமக்கு இன்னொரு சின்ன க்ரோத்தோட நின்றுமோ அப்படின்னு யோசிப்பாங்க. எது வரைக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
நம்ம ஆப்பர்ச்சுனிட்டிஸை பொறுத்த வரைக்கும் மேடம், இது ரொம்ப சிம்பிள் தான். நமக்கு வந்து கோயம்புத்தூர் நம்ம ஜங்ஷன் எடுத்துக்கும் போது கோயம்புத்தூர்ல இருந்து தூரமா இருந்த சிங்காநல்லூர் அப்படின்ற ஊர் வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு பத்து லட்சம் சென்ட்டுக்கு வரும்போது இதுக்கு மேல போகுமா அப்படின்னு இன்னைக்கு எதிர்பார்த்தாங்க.
ம். ஆ.
நம்ம இன்னைக்கு எதிர்பார்க்கவே இல்லையே. டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸுக்கு இன்னைக்கு வந்து பர் சென்ட் நமக்கு இன்னைக்கு வந்துருச்சு.
கண்டிப்பா சார்.
சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட் ஒட்டியா இருக்கட்டும், இல்ல அந்த சுத்து வட்டார பகுதிகளாக இருக்கட்டும், வெளியில இருந்த ஒரு ஊர்.
ம் ம்.
அதே மாதிரி தான் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இந்த பிரைஸ் வந்துட்டா இது ரொம்ப ஜாஸ்தியோ அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கு மத்தியிலேயே இது ஜாஸ்தி கிடையாது.
ம் ம்.
இதுக்கப்புறம் வரப்போற வளர்ச்சி தான் ஜாஸ்தி. என்ன காரணங்கள் நான் சொல்றேன் பாருங்க. ஓவரால் கோயம்புத்தூர்ல இந்த அஞ்சு விஷயங்கள் வந்து ரொம்ப இந்த இந்த குரோத்தை வந்து ஃபியூவல் பண்ணும். அதுல ஃபர்ஸ்ட் குரோத் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இல்லாத மாதிரி டென் கிலோமீட்டர்ஸ்க்கு எலிவேட்டட் ரோடு எங்கேயுமே கிடையாதுங்க.
ஓகே.
அது வந்து கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல அண்ணா சாலையில ஆரம்பிச்சு அவினாஷி ரோடோட எண்டு நீலாம்பூர் வரைக்கும் நமக்கு இப்போ அது வந்து இறங்குது. ஸோ அப்போ வரும்போது என்ன ஆகும்னா, சிட்டியா இருக்கக்கூடிய பீலமேடா இருக்கட்டும், இல்ல சிட்டியா இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே நீலாம்பூரை தாண்டி வந்துடும். அது டோட்டலா எக்ஸ்டெண்ட் ஆயிடும்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா இது இறங்குற இடத்துல இருந்து தான் உங்களுக்கு சிட்டியோட டெவலப்மெண்ட் மாதிரி ஆயிரும்.
ம் ம். ம் ம்.
ஸோ அப்போ அது வந்து இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு நமக்கு எக்ஸ்டென்ஷன் ஆயிடுது. அது ஒரு ரீசனுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஆல்ரெடி இருக்கிற ஏர்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா four hundred sixty five acres இப்போ எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. அது காரணம் என்னன்னு பார்க்கும்போது என்டையர் சவுத் தமிழ்நாடு அண்ட் ஒரு பார்ட் ஆஃப் கேரளாவோட ஒரு முக்கியமான கனெக்டிங் டெஸ்டினியா இது மாறப்போகுது.
ம் ம்.
ஸோ அதுக்கான ஒரு ஏர்போர்ட்டுக்கு four hundred sixty acres extension already proposal இருக்கு.
ம் ம்.
இப்போ வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் போது வெஸ்டர்ன் ரிங் ரோடு. இந்த வெஸ்டர்ன் ரிங் ரோடு வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, சிட்டியோட என்டையர் லேண்ட்ஸ்கேப்பே ரிங் ரோட ஒட்டி வரும்போது இப்ப இருக்க ரிங் ரோடு எது வரைக்கும் டச் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிட்டி ஜங்ஷன் பாயிண்ட்ல இருந்து சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் அவேங்க.
ஓகே.
சிட்டியோட சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் அவேல கட் ஆகுறதுனால உங்களோட சிட்டி டெவலப்மெண்ட் கோயம்புத்தூர்ன்ற போது அறுபது கிலோமீட்டர் தாண்டி இருக்க என்டையர் பரப்பளவு. இது மூணு ப்ராஜெக்ட்டுங்க. அதுக்கப்புறம் மெட்ரோ ட்ரெயின் திட்டம் இவ்வளவு நாள் ப்ராஜெக்டா இருந்தது.
ம் ம்.
இப்போ டிஆர்பி ரிப்போர்ட் ஆகி சாயில் டெஸ்ட் வரைக்கும் இப்போ வந்துட்டாங்க. ஸோ மெட்ரோ பொறுத்த வரைக்கும் நான் எப்பயுமே சொல்ற விஷயம், எதெல்லாம் வந்து நம்ம ஹாங்காங், சிங்கப்பூர் இல்லை சைனால நடக்குதோ அதெல்லாம் டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு சென்னை, டெல்லி, பாம்பே இந்த மாதிரி இடங்களுக்கு வருது. அது எல்லாமே ஏழுல இருந்து பத்து வருஷம் கழிச்சு எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை மாதிரி இடங்கள் இருக்கு. இன்னைக்கு டெல்லி மெட்ரோ கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா three hundred fifty kilometres network stretch இருக்குங்க மெட்ரோக்கு டெல்லியில.
ஓகே.
இன்னைக்கு சென்னையில நம்ம ஃபேஸ் ஒன் மெட்ரோ வெறும் ஃபிஃப்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் நம்ம ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சோம். அதுவே வந்து சிட்டியை மிகப்பெரிய டெவலப் பண்ணிச்சு. அடுத்தது இப்போ நம்ம phase two and phase three நூத்தி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் வருதுங்க. அப்ப இது எல்லாமே அடுத்தடுத்து எங்க வரப்போகுதுன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூரோட ஃபேஸ் ஒன் நமக்கு வெறும் முப்பத்தாறு கிலோமீட்டர் தாங்க வரப்போகுது. ஆனா we will have phase two, phase three, phase four வரும்போது நம்ம இந்த டிரான்ஸ்போர்டேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிட்டியை மிக வேகமா விரிவாக்கம். ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சூலூரை ஒட்டி இருக்கக்கூடிய வாராப்பட்டின்ற வில்லேஜ்ல கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது ஏக்கர்ல ஒரு ஏரோ ஸ்பேஸுக்கான ஒரு ஐடி பார்க் மாதிரி ஒரு பார்க் டெவலப் பண்றாங்க. ஸோ அது வந்துருச்சு அப்படின்னா அதுல ஒரே ஒரு பீஸ் ஆஃப் பிளாட் மட்டும் நூத்தி இருபது ஏக்கர்ல பிஹெச்எலுக்கு ப்ரொபோசல் இருக்கு. ஸோ பிஹெச்எல் மாதிரி நிறுவனங்கள் வந்து இங்க வந்து ஒரு ஏரோ ஸ்பேஸுக்கான இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டுக்காக அவங்க ப்ராப்பர்ட்டியில இன்வெஸ்ட் பண்றாங்க.
ம் ம்.
ஏரோஸ்பேஸ், சேட்டலைட் ஸ்பேஸ்க்காக நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இன்னைக்கு வந்து நிறைய அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இந்த பேஸ்ல கொண்டு வராங்க. அப்போ வரும்போது சூலூர் அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பன்னெண்டு லட்சம், பதிமூணு லட்சம், இருபது லட்சம் ப்ராப்பர்ட்டி எல்லாமே நெக்ஸ்ட் டென் இயர்ஸ்க்குள்ள எயிட்டி லேக்ஸ் ஒன் க்ரோர்னு நம்ம சொன்னா அது கண்டிப்பா நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. ஆனா நம்பிதான் ஆகணுன்ற சுச்சுவேஷன். ஏன்னா இப்ப எங்க தாத்தா கிட்ட கூப்பிட்டு, தாத்தா சூலூர்ல வந்து இப்ப நம்ம பார்த்த இடம் வந்து ஆறாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு சென்ட் பார்த்தோம்ல, அதெல்லாம் இன்னைக்கு வந்து பன்னெண்டு லட்சம்னு சொன்னா நெஞ்சு மேல கை வச்சுட்டு உட்காந்துருவாங்க.
ம் ம்
ஆனா அவங்க எதிர்பார்க்காத ஒரு பிரைஸ் வந்துருச்சு.
கண்டிப்பா சார். ம் ம்
அதே மாதிரி தான் இன்னைக்கு எயிட்டீன் லேக்ஸ் இல்ல டுவெண்ட்டி லேக்ஸ்ல வாங்குற ப்ராப்பர்ட்டி ஒன் க்ரோர் கேரண்டி அடுத்த பத்து வருஷத்துல போவாங்க. மாற்று கருத்தே இல்லை.
கண்டிப்பா சார். ஏன்னா இவ்வளவு டெவலப்மெண்ட்ஸும் சொல்றப்ப நமக்கும் வந்துட்டு ஒரு ஒரு லாங் வியூல பாக்குறப்போ ஓகே இது எல்லாமே நடந்துச்சுன்னா கண்டிப்பா அஃப்கோர்ஸ் ஆகும். ஏன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்தது இன்னைக்கு வந்து பத்து லட்சம் இருபது லட்சத்துக்கு போகும்போது இன்னைக்கு அந்த பத்து லட்சத்துல இருக்கக்கூடிய இது வந்து எண்பது லட்சமோ ஒன் க்ரோரோ போறதுல அப்சல்யூட்லி டவுட்டே கிடையாது.
ரொம்ப ரொம்ப ஈஸியா போவாங்க. ஏன்னா ஐம்பதாயிரம் ரூபால நீங்க வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு ரூபாய்.
ம் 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 ம்
இன்னைக்கு அதே டென் பர்சன்டேஜ் தான் பத்து லட்ச ரூபால போடும்போது ஒரு லட்ச ரூபாய். ஸோ விலையேற்றம் வந்து இப்போ வேகமா இருக்கிறது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ten percent fifteen percent growth on பத்து லட்சம் பன்னெண்டு லட்சத்துல ஆகிறதால வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சென்ட் ரேட் ஏறுதுங்க.
ஆமா சார்.
ஆனா இதே வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா தான் ஏறி இருக்கும்.
ம் ம்
சேம் பர்சன்டேஜ் தான். ஸோ இப்போ பணவீக்கத்தின் படி பார்க்கும்போது இந்த வளர்ச்சி வந்து சர்வசாதாரணமான வேகமான வளர்ச்சி நம்ம எதிர்பார்க்க முடியும்.
ஓகே, கண்டிப்பா சூலூர்ல இது வரைக்கும் தேடிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் மிஸ்ஸே பண்ணாம இந்த லேண்ட் நீங்க வந்து தாராளமா வாங்கலாம். அதுக்கான நியாயமான காரணங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிற அத்தனை விஷயமே சொல்லிட்டீங்க.
கரெக்டுங்க.
இப்போ இது பார்க்கும்போதே நிறைய பேருக்கு அட்லீஸ்ட் இருக்கிறதாவது அடிச்சு பிடிச்சாவது ஒரு சின்ன லேண்டாவது வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். இப்போ நம்ம இங்க ஃபைன் அசெட்ஸ்ல வாங்கணும் அப்படிங்கும்போது மினிமம் பிளாட்ஸ் எவ்வளோ அவைலபிளா இருக்கு?
நம்ம ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்ம டிடிசிபி அப்ரூவல் ப்ராப்பர்ட்டின்றதால இதுல வந்து எல்லா வேரியன்ட்லையுமே நமக்கு அப்ரூவல் கொடுக்குறாங்க.
ம் ம்
ஸோ இதுல வந்து நமக்கு ஒன்னே முக்கால் சென்ட்ல இருந்து நம்ம பிளாட் ஸ்டார்ட் ஆகும்.
ம் ம்
அந்த ரேஞ்சும் ஒரு twenty twenty five percent plots அந்த ரேஞ்சிலும் இருக்கு. Plus thousand eight hundred square feet வச்சு த்ரீ த்ரீ அண்ட் ஹாஃப் சென்ட்ஸ் ரேஞ்சிலையும் நம்ம கிட்ட பிளாட்ஸ் இருக்கு. ஃபோர் ஃபோர் அண்ட் ஹாஃப் சென்ட்ஸ்லேயும் நம்ம பிளாட் இருக்கு. அதனால நீங்க வந்து ப்ராப்பர்ட்டி ஸ்டார்டிங் ஃப்ரம் எயிட்டீன் லேக்ஸ்ல பிளாட்ஸ் ஆரம்பிச்சு it goes up to thirty five forty lakhs வரைக்குமே பிளாட் அவைலபிளா இருக்கு. அண்ட் பெஸ்ட் பார்ட், இந்த சைட்ல நீங்க முன்னாடியே வந்து வாங்கும் போது உங்களுக்கு வந்து வடகிழக்கு பார்த்து வாங்குறீங்க, இல்ல வந்து ப்ரிஃபரன்ஸ் கார்னர் பார்த்து வாங்குறீங்க, இந்த மாதிரி thirty three feet road thirty feet ரோட்ல நீங்க ப்ரிஃபரன்ஸ் பார்த்து வாங்கணும்னா சைட்டை வந்து இமீடியட்டா விசிட் பண்ணுங்க. ஏன்னா இப்பதான் சைட் டெவலப்மெண்ட் ஸ்டேஜ்ல இருக்கிறதுனால இப்பயே நீங்க விசிட் பண்ணும்போது லான்ச் பிரைஸை விட மினிமம் ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் நீங்க கம்மியான விலையில வாங்குறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
ம் ம்
ஏன்னா வந்து பிரைஸை வந்து நாங்க ஃபிக்ஸைஸ் பண்றது லான்ச் லெவல்ல ரொம்ப கம்மியா இருக்கும், ப்ரீ லான்ச் லெவல்ல இருக்கும், லான்ச் லெவல்ல இருக்கும்.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து ஒரு மெச்சூரான இருக்க லெவல்ல இருக்கும் பார்த்தீங்களா, வீடுகள்லாம் வந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி.
ம் ம் இந்த மாதிரி. ம்
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பிரைஸ் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். அதனால நீங்க ப்ரீ லான்ச்லேயே வந்து பார்த்து உங்களோட கனவு பிளாட்டை, உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் பிளாட்டை ப்ரிஃபரன்ஸ் லொகேஷன் நீங்க எடுத்துக்கும் போது உங்களுக்கு நல்ல பிளாட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. That is one. அதுக்கப்புறம் இந்த சைட்டை பற்றி பொறுத்த வரைக்கும் டிடிசிபி ரெரா அப்ரூவல் வாங்கியிருக்கும், ப்ளஸ் பேங்க் லோன் ஃபெசிலிட்டி இருக்கு.
ம்
அதனால நீங்க வீடு கட்டுறீங்க அப்படின்னா we can get loan up to eighty five percent loan பண்ண முடியும்.
ம் ம்
பிளாட் நீங்க பண்றீங்கன்னா we can get up to seventy percent வரைக்கும் நம்ம பிளாட் லோனும் பண்ண முடியும். ஸோ இந்த ரெண்டு அட்வான்டேஜ் இருக்கிறதால சைட்டை வந்து பார்த்து நீங்க டிசைட் பண்ணிக்கலாம்.
ஓகே சார். ஏன்னா ப்ரீலான்சிங் ஆஃபர்ல தான் நீங்க வந்து ஒரு பிளாட் இப்போ எயிட்டீன் லேக்ஸ் ஆன்வர்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஏன்னா டெவலப்பிங் கண்டிஷன்ல இருக்கு. ஷியோரா ஓப்பனாவே சார் சொல்லிட்டாங்க. இந்த டெவலப்மெண்ட் எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னா லான்ச்சிங் அப்போ ஒரு ப்ரைஸ் இருக்கும். லான்ச்சிங் முடிச்சதுக்கு அப்புறம் நியர்லி லான்ச்சிங் முடிஞ்சது அப்படின்னா ஒரு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் ப்ரைஸ் வேரியேஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ப்ரீ லான்ச்சிங்ல புக் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஒன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் வரைக்கும் நீங்களும் மிச்சப்படுத்த முடியும். ஸோ இந்த சைட் பொறுத்த வரைக்கும் பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியா. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா நார்மலாக ஒரு பிளாட்ஸ் அப்படிங்கிறது ரெசிடென்ஷியல் ஏரியாலேருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தள்ளி இருக்கும். பட் இங்கே நம்ம அந்த திருச்சி மெயின் ரோடு இருக்கு இல்லைங்களா சூலூர்ல, அங்கே ஆரம்பிச்சு அந்த என்ஹெச்ல இருந்து நம்ம சைட்டுக்கு வர்ற வரைக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் பங்களா வீடு தாங்க. பார்க்கும்போதே இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர்ல இந்த மாதிரி ஒரு பக்கா ஒரு லக்ஸுரியான ஏரியால நமக்கும் ஒரு ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசை நிறைய இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு பர்ஃபெக்டான சைட்டுங்க. டைரெக்டாக வந்து விசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் இங்கே வீடு கட்டும்போது எவ்வளோ ஆப்டாக இருக்கும்னு. ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்ட் ரெசிடென்ஷியல் ஏரியா தான் இது. ஆனால் அதே மாதிரி என்ன ஆஸ்பெக்ட்ல பார்த்தாலுமே நீங்க உடனே ஒரு ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்காக வீடு கட்டணும் அப்படின்னாலும் அப்சல்யூட்லி ஒரு பெஸ்டான ஒரு ஆப்ஷன். அது எப்படின்னு சொல்லுங்க சார்.
இல்லை மேடம், இப்போ வீடு கட்டணும் அப்படின்னா வெறும் வந்து ஒரு பிளாட்டா நம்ம வந்து கொடுத்தா அது கட்டுறது கொஞ்சம் சங்கடமா இருக்கும்.
ம் ம்
பட் நம்ம விஐபியில் எப்பயுமே சைட்டு டெவலப் பண்ற விதம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாதுகாப்பு கருதி நம்ம சுற்றி காம்பவுண்ட் வால் நம்ம போட்டு ஃப்ரண்ட்ல ஆர்ச் கேட் போட்டிருக்கோம்.
ம் ம் ம்
யார் நம்ம கம்யூனிட்டியில் வரணும் அப்படின்னாலும் நம்ம அப்ரூவோட தான் வர மாதிரி இருக்கும். That is ஒன்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் உள்ள வந்த பிறகு நம்ம thirty three feet thirty feet road, அதுவும் ரோடையும் பிளாட்டும் பிரிக்கிறது நம்ம ஹாலோ பிளாக்ஸ் பிரிக்ஸ் வச்சு தான் நம்ம பிரிக்கிறோம்.
ம் ம் ஓகே.
பிளாட் உள்ள போற மனைக்கற்கள் எல்லாமே நாலு அடி மனைக்கற்கள்.
ம் ம்
அந்த பிளாட்டையும் ரோடையும் நம்ம பிரிக்கும் போது கூடவே வந்து நம்ம சீவேஜ்க்காக ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள வாட்டருக்காக நம்ம டேங்க் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் ம்
பார்க் ஏரியா இருக்கு, சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா இருக்கு. ஆனால் ஒரு ஃபேமிலி வந்து நான் வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னா அவங்க என்னெல்லாம் பார்ப்பாங்க? நான் வந்து ஒரு பார்க் ஏரியாவுக்கு போகணும் அப்படின்னா பார்க் ஃபெசிலிட்டி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா இருக்கு.
ம் ம்
ஸ்ட்ரீட் லைட்ஸ் கம்பல்சரி வேணும். நம்ம இங்கே எல்லாம் சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் தான் பண்றோம்.
ம் ம்
ஸோ that அந்த காஸ்ட் வந்து நம்ம பாக்கெட்ல இருந்து பே பண்ண வேண்டியதில்லை, சோலாரே இது பாத்துக்குது.
ஆமா,
அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பண்றதுனால இம்மீடியட்டா வீடு கட்டி குடியேறதுக்கு தயார் நிலையில ஒரு ப்ராப்பர்ட்டி தரோம். அதுக்கான ப்ரூஃப் தான் இப்ப நம்ம நிக்கிற பிளாட்.
கண்டிப்பா சார். ஏன்னா பக்கத்துலேயே ஃபுல்லா ஒரு சூலூர் பொறுத்த வரைக்கும் educational hub, R V S educational institute இருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேந்திரிய வித்யாலயா, இதை விட ஒரு பெரிய ஐடென்டிட்டி தேவையில்லை சூலூருக்கு.
கண்டிப்பா
அதுவும் வந்துட்டு இந்த ரோடு பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூருக்கான ஒரு மெயின் கேட்வேன்னு சொல்லலாம். தென் மாவட்டத்துக்கு போற எல்லா பஸ்ஸுமே இந்த சூலூரை கிராஸ் பண்ணி தாங்க போய் ஆகணும். அப்படிப்பட்ட ஏரியா. அந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வருமா சார்?
ஆமாங்க, லெஸ் தென் ஒன் கிலோமீட்டர் தான் இருக்கு. நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல வந்துடலாம்.
ம் ம்
பக்கத்துல ஸ்கூல் பக்கத்துல பார்க்கும்போது எம்டிஎம் ஃபியூச்சர் ஸ்கூல், உண்மையிலே அது கொஞ்சம் நல்ல பிரம்மாண்டமான school, M D M future school.
ஓகே. ம் ம்
And நீங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி Kendriya Vidyalaya is very walkable distance from from our property.
ம் ஆமா.
அதனால வீடு கட்டி குடியேறதுக்கு வசதி இருக்கு. மார்க்கெட் பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூலூர் ஒரு காலத்துல மார்க்கெட் பிளேஸாக இருந்துச்சு.
ம் ம்
இன்னைக்கு நேம் எனி பிராண்ட், நீங்க ஃபுட்டுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா you have Ananda's இருக்கு, இல்லை வந்து நம்ம தலப்பாக்கட்டி இருக்காங்க, சூலூர்லேயே இருக்கு.
ஆமா சார்.
இல்லை வந்து ட்ரெஸ் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா I think Max is also there, studio இருக்காங்க, டிஜிட்டல் ரிலையன்ஸ் இங்க இருக்கிறாங்க, அந்த லென்ஸ் கார்ட் மாதிரி ஒரு எம்என்சி ஷாப்ஸ், இந்த மாதிரி எல்லாமே இங்க வந்து சூலூர் மார்க்கெட்ல கிடைக்குது.
ம் ம் ஆமா. ம் ம் ஆமா.
பிளஸ் நீங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெளி மாவட்டங்கள்ல இருந்து வரவங்களுக்கு கோயம்புத்தூர் உள்ள போகணுன்ற அவசியமே கிடையாது.
ஆமா.
சூலூரே வந்து ஒரு right destiny for residential. So அந்த மாதிரி எல்லா வசதிகளோட இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க.
ம் ம் கண்டிப்பா சார். நான் இதுக்கு மேல வந்து எனக்கு கேட்கறதுக்கு கொஸ்டின்ஸே இல்லை. கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, ஓவராலா யார் பார்த்தாலுமே கோயம்புத்தூர்ல சூலூர் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஏரியா அப்படிங்கிறது தெரியும். இன்னொன்னு என்னதான் பிரவீன் சார் சொன்னாலும் நான் சொன்னாலும் இன்னைக்கு நீங்க நேர்ல வந்து பார்க்க போறது தான் உண்மை. ஏன்னா ஒரு காலத்துல இருந்துச்சு, அஸ் ஒரு விஜேவா நான் சொல்றதை நம்பி நிறைய பேர் வாங்கக்கூடிய சுச்சுவேஷன் இருந்துச்சு உண்மையிலேயே. பட் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொன்னாலும் நீங்க என்ன சொன்னாலும் அவங்க அலசி ஆராய்ஞ்சு சூலூர் எப்படிப்பட்ட ஏரியா, அங்கேருந்து நம்ம சைட் எவ்வளோ கிலோமீட்டர்ல இருக்கு எல்லாமே பார்த்துட்டு தான் வரப்போறாங்க. முடிஞ்ச வரைக்கும் ப்ரீ லான்ச்சிங்ல புக் பண்ணிருங்க. உங்களுக்கு வந்துட்டு ஸ்பெஷலாக ப்ரைஸிங்லேயே வந்துட்டு ஆஃபர் இருக்கு. இல்லை வீடு கட்டுறதா இருந்தாலுமே அப் டு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இதுக்கு மேலே அன்டவுட்டட்லி நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்துட்டு லான்ச்சிங்க்கு முன்னாடியே புக் பண்ண ட்ரை பண்ணுங்க. Anyway thank you thank you so much.
Thank you so much madam.